IPL 2024ஆம் ஆண்டு சீசனில் இங்கிலாந்து வீரர்கள் முக்கிய கட்டத்தில் இருந்து அணியை விட்டு வெளியேறி இருப்பது பல்வேறு அணிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் CSK மட்டும் இந்த பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்து இருக்கிறது. IPL தொடர் தொடங்கியதில் இருந்தே CSK அணி மோயின் அலி பெரிய அளவில் ஆட்டத்தில் சேர்க்கவில்லை. CSK அணியின் முக்கிய வீரராக மோயின் அலி இருந்த போதிலும், அவர் நல்ல பார்மில் இருந்த போதிலும் இந்த சீசனில் ஏன் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று ரசிகர்களும் கேள்வி கேட்டு வந்தனர். வேண்டுமென்றே CSK Moeen அலியை ஓரம் கட்டுவதாக பலரும் விமர்சித்தனர். ஆனால் CSK win இந்த முடிவுக்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது என்று தற்போது பலருக்கும் தெரிந்திருக்கும். மோயின் அலி IPL தொடரில் இருந்து முக்கிய கட்டத்தில் விலகிவிடுவார் என்பது CSK அணிக்கு முன்பே தெரிந்திருக்கும். இதனால் தான் மோயின் அலி இல்லாமல் என்ன செய்ய முடியும் என்பதை CSK பார்த்து இருக்கிறது. மேலும் வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்ற முக்கியமான கட்டத்தில் மோயின் அலியை CSK பயன்படுத்தியது. தற்போது மோயின் அலி இல்லை என்றாலும் ரவீந்திரா, சாட்னர் என இரண்டு வீரர்கள் CSKவால் பயன்படுத்த முடியும். இதனால் CSK அணிக்கு மோயின் அலி விலகினாலும் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. ஆனால் மற்ற அணிகளுக்கு இங்கிலாந்து அணி வீரர்கள் முக்கிய தூணாக இருந்திருக்கிறார்கள். தற்போது அவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் CSK மற்றும் தோனியின் புத்திசாலித்தனத்தால் தப்பித்து இருக்கிறது. தற்போது RCB அணிக்கு எதிரான கடைசி ஆட்டத்தில் கூட RCB அணியில் will Jacks, Reece Topley போன்ற முக்கிய வீரர்கள் இடம் பெற்றிருக்க மாட்டார்கள். ஆனால் CSK அணியில் ஷார்ட்னர், ரச்சின் ரவீந்திரா போன்ற வீரர்கள் மோயின் அலிக்கு பதிலாக இருப்பார்கள். இது CSK செய்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக பார்க்கப்படுகிறது. இன்னும் மேலும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.